என்ன மகளும் போராளி, நானும் போராளி. இந்த வரைக்கும் நான் இந்த வாகனம் தான் ஓடிக்கணுன்னா இந்த வரைக்கும் நான் பயப்படாம சொல்லுவேன். இந்த வரைக்கும் நான் பயப்படாம சொல்லுவேன்.
சரி சரி, அழாங்க அழாங்க.
அவரை கும்பிடுவோம், எங்களோட தலைவர் மாதிரி கும்பிடுவோம்.
இது ஒரு இரும் தலை மரத்தலை படம் இருக்கிற பட்டறை, இதுக்குள்ளேயும் வெள்ளம் போயிட்டுது.
ஒரு
ஒரு காலத்துலேயும் இப்படி இல்லை.
இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு அழிவுதான். ஆ ஒரு காலத்துல எப்படி ஐயா இந்த
அண்ணன் எப்படி இஞ்சானோ
ஓ நான் நல்லூர் அடி.
நல்ல தான்.
ஆமாம், இவ்விடத்தில் நாங்கள் அதில் ஏழு வருஷமாக இருக்கிற வாடகைக்கு சொந்த வீடு வேலணையில்.
ஆ ஆ
நாங்கள் இப்போ தற்பொழுது இப்போ அந்த டெம்பிள் ரோட்டில் வாடகைக்கு இருக்கிறோம்.
ஆ
ஆனால் இதே மாதிரி வெள்ளம் ஒன்று வந்ததே கிடையாது. ஆனால் இதுவரை காலத்தில் நல்ல நல்ல ஒரு நல்லவன் வந்தோடியாக தான் இப்படி மழை பெய்யுதோ தெரியல.
இதே மாதிரி வெள்ளம் பெரு எப்படி எப்படிங்க தண்ணி படுது? அதான். ஆனால் இப்போ தான் ஸ்டார்டிங்னு சொல்லி நம்ம இன்னும் ரெண்டு நாள் இருக்கு மழை.
ஓ ஸ்டார்டிங் ஓ எனக்கு ஒரு ந இது நன்மைக்காமல் இருக்கலாம்.
ஓ
இன்றைக்கு எவ்வளவோ ஜனாதிபதி வந்தும் எங்களுக்கு ஒரு இதுகளை செய்யலை தமிழ மக்களுக்கு. எந்த பிள்ளையும் போராளியிலேருந்து போனது, ஒன்பது வருஷம் இருந்தவ, அவ அரசு பிரிவில் இருந்தவ.
ஓ ஆ ஆ
அது போயிட்டு இன்றைக்கும் ஒரு தீர்வு இல்லை. இன்றைக்கும் நம்ம போராடிக்கணும் தான் இருக்கிறான் இன்றைக்கும்.
ஓ
ஆனால் இதுவரைக்கும் இந்த இவர் வந்த பிறகுதான் இப்போ போராட்டத்தை நிறுத்தி இப்போ தொடர்படுத்தி இருக்கணும். ஆனால் இந்த வெள்ளப்பெருக்கால ஒரு நன்மை வரும் என்று தான் நாங்கள் நினைக்கிறோம். இவர் எங்களுக்கு கூடிய அளவு tamil மக்களுக்கு உதவி செய்வார் என்று தான் நான் நினைக்கிறேன்.
சரியா, நன்றி. இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறீங்க?
நான் இப்போ லொரிக்கு போகிறேன். இப்போ கண்டிக்கு போகிறது தண்ணி ஏற்றுறதுக்கு லொரிக்கு போனால் நான் டிரைவர்.
ஆ
நாற்பது வருஷமாக டிரைவிங் தான் செய்கிறேன்.
ஆ டிரைவிங் செய்து கொண்டு இருக்கிறீங்க. சரி சரி, அழாங்க அழாங்க. என்ன எல்லாம் நடக்கிறதா, எல்லாம் கடந்து போகணும்.
அதாவது இல்லை, இவர் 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 வந்து இவர் நன்மையை செய்திருக்கிறார், பிரச்சனை இல்லை. ஆனால் ஏதோ ஒரு tamil மக்களுக்கு ஒரு இப்படி வரும் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆ
என் பேர் சிவபாதம். ஓ நாற்பது வருஷமாக ரன்னிங் தான் செய்து நிற்கிறேன். கொழும்பு, யாழ்ப்பாணம், கண்டி, மாத்தளை, நுவரெலியா, மட்டக்களப்பு, கதிர்காமம் எல்லாம் எல்லா எல்லா இடமும் போய் வரலாம். எனக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலையால் இப்படி ஒரு மழை வெள்ளப்பெருக்கு வந்திருக்க ஒரு நன்மைன்னு தான் அறியணும்.
அதான் இப்போ ஜனாதிபதியும் இப்போ நிறைய பேர் சொல்லினோம், உண்மையிலே நல்லா நடக்க நல்லா செய்வேன்.
சரி. ஓ இவர் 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 எங்களை தலைவர்கிட்ட நடவடிக்கையில் போய்க்கிட்டு இருக்கிறார். இன்றைக்கு நான் சொல்லுவேன், அவரோட ஒன்பது வருஷம் நான் இருந்தேன். ஓ, என்ன மகளும் போராளி, நானும் போராளி.
ஆ
இந்த வரைக்கும் நான் இந்த வாகனம் தான் ஓடிக்கணுன்னா இந்த வரைக்கும் நான் பயப்படான்னு சொல்லுவேன். இந்த வரைக்கும் நான் பயப்படான்னு சொல்லுவேன். இன்றைக்கு அவர்கிட்ட ஒன்பது வருஷமாக நான் வாகனம் தான் ஓடிக்கணும்னாங்க. ஓ, டிக்கெட்டு வாகனம் தான் ஓடிக்கணும்னா எல்லா இடம் போய் வந்தேன். இன்றைக்கு இவர் வந்து நன்மையாக செய்தார். நல்ல மனுஷன், கஷ்டப்பட்டு வந்தவர். அவர்கிட்ட வீடெல்லாம் அவர்கிட்ட வீட்டை கேட்கறதால நாங்கள் அவர்கிட்ட வீட்டெல்லாம் கொழும்புக்கு போய் வந்தாங்க.
அன்றா வேற்ற இடமோ அன்றாபுரம் தான்.
அந்த வீட்டை அதெல்லாம் போய் வந்தாங்க. ஆனால் சாதாரண ஒரு எங்கள் விட ஒரு இதான வீடு, நல்லா கஷ்டப்பட்ட குடும்பம், நல்லா செய்வார்.
அவர்கிட்ட வீடு பார்த்தீங்களா, சாதாரண வீடு மாதிரி இருக்கேன்.
அவரை கும்பிடுவோம், எங்களோட தலைவர் மாதிரி கும்பிடுவோம்.
அவர் வந்து நிறைய போராட்டங்கள் செய்து தான் இப்போ ஒரு தலைவராக வந்திருக்கிறார், நாட்டுக்கு ஜனாதிபதியாக வந்திருக்கிறார்.
ஓ ஜேபியிலேருந்து ஜேபியிலேருந்து பிரச்சனை பற்றி அவர் நடமாடி நல்ல மக்களுக்கு நல்லா செய்தார். அவர் நீடூடி வாழ்கணும். சரி, நன்றி, வணக்கம் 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 வணக்கம்.
நன்றி ஐயா, இந்த தகவலை சொல்ல நன்றி ஐயா. பார்த்துப்போங்க வெள்ளம். சரி பாருங்க, ஒரு சாதாரண குடிமகனுடைய ஏக்கம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஏதோ ஒரு விடியலை நோக்கி அவர் தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்.